வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம பல ட்விஸ்ட்டுகள் கொண்ட ஒரு தரமான மலையாள படத்தை தான் பார்க்க போறோம். படத்தோடைய டைட்டில் குமஸ்தான். இந்த படத்தோடைய ஒன்லைன் என்னன்னா, ஒரு ஊர்ல பள்ளிப்படான் ஆண்ட்ரூன்ற ஒரு பெரிய ஆள் இருக்காரு. ஒரு ரொம்ப பயங்கர கோவக்காரர், ரொம்ப மிஸ்ட்ரியான ஒரு பர்சன். அவருடைய வீட்டுல ஏதோ ஒரு கொடூர கொலையை பண்ணிருக்காரு. ஆனா அதை வெளி உலகத்துக்கு தெரியாமலே மறைச்சிக்கிட்டு இருக்காரு. அதை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, பள்ளிப்படான் ஆண்ட்ரூவோட வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் மர்மம் என்ன, அவர் உண்மையிலேயே கொலை பண்ணாரா, அந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பல ட்விஸ்டோட பதில் சொன்ன படம் தான் இந்த குமஸ்தான். சரி வாங்க இப்ப இந்த படத்தை டீடைலிங்கா பாத்துருவோம். படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு ஜூனியர் லாயர் கேஸ் விஷயமா கிரின்ற ஒரு நபரை கூட்டிட்டு பள்ளிப்பாடான் ஆண்ட்ரூவை சந்திக்கிறதுக்காக அவருடைய வீட்டுக்கு தாங்க வராரு. அப்படி வரும்போதே காரை நடு ரோட்ல நிறுத்திட்டு வீட்டுக்கிட்ட எல்லாம் வேணாம், அவர் ரொம்ப கோவக்காரர், பார் கிரி, அவர் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, எந்த விதத்திலையும் வாய் விட்டுறாத, அப்புறம் நான் பொறுப்பாக முடியாதுன்ற மாதிரிலாம் அந்த லாயர் கிரின்ற அந்த கேஸ்காரரை கூட்டிட்டு ஆண்ட்ரூவோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஆண்ட்ரூவோட வீட்டுல லீலான்ற ஒரு லேடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள ஆண்ட்ரூடைய ஒய்ஃப், அவங்க ஒரு டீச்சர், ரொம்ப நல்லவங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி லாயர் உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல, இங்க தான் இந்த பள்ளிப்பாடான் ஆண்ட்ரூவோட இன்ட்ரோ. நடையிலே ஒரு மரண கெத்தோட வந்து கேஸ் கட்ட வாங்கி படிக்கிறாப்ல. ஆக்சுவலா அந்த கிரீன்றவன் தன்னுடைய ஒய்ஃபை ராடாலே அடிச்சு கொன்னு இருக்கான். அப்படி கொன்னது மட்டும் இல்லாம அது ரொம்ப திமிர்த்தனமா ஓவரா பேசினா எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு, அதான் போட்டேன் ஒரே அடி போய் சேர்ந்துட்டா அப்படின்ற மாதிரிலாம் இவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க இவங்களுக்கு டீ கொடுக்கறதுக்கு வந்த லீலா இருக்காங்களே, அவங்க ஒரு மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி பதட்டமாகி அவங்க எடுத்துட்டு போன பிளேட்டை தவறி கீழே விழ, அவ்வளவுதான். அந்த சத்தம் கேட்ட உடனே கடுப்பான ஆண்ட்ரூ லீலாவை திரும்பி கண்டமேனிக்கு திட்டுறாரு. இவருக்கு சத்தம்னாலே சுத்தமாகாது. இவர் இப்படி திடீர்னு வயலண்டா நடந்துட்டதை பார்த்துட்டு இந்த கிரீன்றவருக்கெல்லாம் தன் ஒய்ஃபை அடிச்சு கொன்னால அவனே ஒரு மாதிரி விடவெடுத்து போயிடுறான். அப்புறம் அவனோட கேஸ் டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இதுல ஒரு சின்ன லூப் இருக்கிறத அசால்ட்டா ஆண்ட்ரூ கண்டுபிடிக்கிறாரு. அது என்னன்னா, இவன் தான் ஒய்ஃபை அடிச்சு கொன்னு இருக்கான்னு சொல்லிட்டு கங்காதரன் ஒருத்தன் ஐ விட்னஸ் இருக்கான். ஆனா அவன் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயி. சம்பவம் நடந்த டைமிங் வந்து பத்துல இருந்து பத்தரை இருக்கும். அந்த டைமிங்ல அவன் ஹாஸ்பிட்டல் இருந்ததாவும் லெஜர்ல சைன் பண்ணிருக்கான். இந்த கொலையும் நேர்ல பார்த்து தான் எஃப்ஐஆர் காப்பில இருக்கு. ரெண்டுமே முரணா இருக்கு. இதை வச்சு ஈஸியா அந்த கேஸை உழப்பி விட்டலாம்னு சொல்லிட்டு விட்னஸே அசால்ட்டா ஒரு ஐடியா கொடுத்து காலி பண்ணிடுறாரு. அவ்வளவுதான், வந்த வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு கிரி அந்த லாயர் கூட்டு போகும்போதே, யோ உன்னை இந்த கேஸுக்கு நான் லாயரா போறதுக்கு பேசாம நான் அவரையே லாயரா சூஸ் பண்ணிக்கலாம் போல. அதுக்கு இந்த இடத்துல இந்த லாயர் யாரு, அவர் லாயரா? அவரால் கோர்ட்டுக்குள்ள போய் கோர்ட்டு போட்டுன்னு வாதாடலாம் முடியாது. அவர் லாயரே கிடையாது. தாமஸ்ன்ற ஒரு பெரிய கிரிமினல் லாயர் கிட்ட ஒரு சாதாரண கிளர்க், அதாவது குமஸ்தா மட்டும் தான் இருந்திருக்காரு. ஆனா ஒரு கேஸ்னு வந்துட்டா இன் அண்ட் அவுட் ஒண்ணு கூட விடாம சும்மா அலசி ஆராய்ஞ்சிருவாரு. அப்படி ஒரு மூலக்காரர் அப்படின்ற மாதிரிலாம் இந்த லாயர் ஹீரோக்கு பில்டப் ஏத்த ஹீரோவுடைய வீட்டை காட்டுவாங்க பாருங்க. இந்த டெவில்கெல்லாம் ரெண்டு கொம்பு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மரண ஒரு வீடு அமைப்பு. இந்த இடத்துல இந்த படம் டைட்டிலான குமஸ்தான் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓப்பனிங்ல ஆண்ட்ரூடைய சின்ன சின்ன வேலைகள் அது எல்லாத்தையுமே மாட்டேஜ்ல காட்டுறாங்க. இவரு பெருசா எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த ஊர்லயே மைக்கேல் அண்ட் ஜார்ஜ்னு ரெண்டு கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன பஞ்சாயத்து வேலைகள் பண்றது, இந்த மாதிரி குட்டி குட்டி கேஸுங்க வந்தா அதை சால்வ் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இந்த ஊருக்குள்ளவே ஒரு மிரட்டலான பர்சனா தான் வளம் வந்துட்டு இருக்காரு. அந்த ஊர்ல இவரை பத்தி தெரியாத ஆட்களே கிடையாது. அப்படியே இப்போ அந்த ஊருடைய டீ கடையில ஊருடைய வெட்டி பேச்சு பேசுறதுக்குன்னே ஒரு சில கேரக்டர் இருப்பாங்களே, அப்படி ஒரு கேரக்டர் தான் இந்த சுரா. சுராக்கு ஒரு அழகை இருக்கான். இவனுக்கு ரெண்டு பேரும் ஹீரோ ஆண்ட்ரூவோட வீட்டுல வேலை பார்க்குற லீலான்ற ஒரு லேடி இருக்காங்களே, அவங்க மேல இவங்களுக்கு ஒரு கண்ணு. அவங்க வேலைக்கு புறப்பட்டு போகும்போதெல்லாம் இவனுக்கு பின்னாடியே போயிட்டு அவங்க கிட்ட அப்படியே ஜாலியா ஃப்ளோட் பண்ணி பேசுறது, இப்படிலாம் இவனுங்க பண்றது இவனுங்களுக்குள்ள ஒரு ஜாலி. ஆனா லீலா இருக்காங்களே, அவங்க கல்யாணம் பண்ணி ஹஸ்பண்ட் குழந்தை குட்டின்னு ஒரு ஃபேமிலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் இவங்க பெருசா கண்டுக்க மாட்டாங்க. இவங்க பாட்டு நேரா இவங்க வேலை பார்க்குற ஆண்ட்ரோட வீட்டுக்கு தான் வராங்க. இவங்களுக்கும் ஆண்ட்ரோட ஒய்ஃபான டீச்சருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அப்படியே இப்போ இந்த ஆண்ட்ரோட வீட்டு பக்கத்துலேயே ஒரு பொலிட்டிஷியன் இருக்கான். அவன் ஆளுங்களை வச்சு கார்டன் ஏரியாவை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஆண்ட்ரூவோடைய கார் வரதை பார்த்ததும் உடனே இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் ஏய் ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறான். அப்புறம் இவன் நேரா போயிட்டு ஆண்ட்ரூ கிட்ட ஒன்னும் இல்ல சார், சும்மா சின்ன கிளீனிங் வேலை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப மரியாதை கொடுத்து பேசி அனுப்புறான். இங்க இருக்க வேலையாட்கள்லாம் இதை பார்த்துட்டு பொலிட்டிஷியனை பார்த்து இது உங்க இடமா இல்ல அவருடைய இடமா? ஓ, அவருடைய இடத்த நான் ஏன் க்ளீன் பண்றேன், எதுக்காக அவரை பார்த்து அப்படியே பம்புறீங்க, மிஷின் ஆஃப் பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஒர்க்கர்ஸ் பொலிட்டிஷியனை பார்த்து கேட்க, அதுக்கு இந்த பொலிட்டிஷியன் ஓ உங்களுக்கு அவரை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, அவருக்கு இந்த சத்தம்லாம் சுத்தமா பிடிக்காது, சரியான தலைவலி பார்ட்டி, அவர் தான் போயிட்டார்ல, நீங்க வேலைய ஆரம்பிங்கன்ற மாதிரி பொலிட்டிஷியனே ஆண்ட்ரூவை பார்த்து பயந்து போற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா இருக்காப்ல. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி ஆண்ட்ரூவோட வீட்டுல இருக்கும்போது அவருக்கு சரியா தூக்கம் இல்லை. ஏன்னா வெளியில நாய் குலைக்கிற சத்தம் கேட்டுட்டே இருக்கு. அப்படியே இப்போ விண்டோ வழியா இவர் வெளியில பாக்குறாரு, அந்த நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கு. இவர் பயங்கர தலைவலியில ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுறாரு. கட் பண்ணா அடுத்த நாள் காலையிலேயே பக்கத்து வீட்டு பொலிட்டிஷியன் இருக்கார்ல, அவர் இந்த ஆண்ட்ரூவோட வீட்டு பக்கம் நாயை தேடிட்டு வராரு. இவர் அங்க வேலை பார்த்துட்டு இருக்க லீலா இருக்காங்களே, அவங்க பார்த்துட்டு கேக்குறாங்க, என்னங்க என்ன தேடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, ஒன்னும் இல்லமா, நேத்து ராத்திரில இருந்தே எங்க நாயை காணோம். ஓ அப்படிங்களா, அந்த பக்கம் ஏதாவது போயிருக்கா பாருங்கன்ற மாதிரி அமுச்சு விட்டுட்டு இவங்க பாட்டுன்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்க இந்த ஆண்ட்ரூ கார்டன் ஏரியால எதையோ ஒன்னத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு மம்மட்டி கால் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போறத லீலா பாக்குறாங்க. ஒருவேளை இவர் தான் அந்த டாகை கொன்னு புதைச்சிட்டு போறாரோ அப்படின்ற மாதிரி படம் பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் நமக்கும் தோணுது, லீலாக்கும் தோணுது. ஏன்னா இவர் செய்யக்கூடிய ஆள் தான். கட் பண்ணா அன்னைக்கு நைட் மைக்கேல் அண்ட் ஜார்ஜ்னு ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில பஞ்சாயத்து பண்றதுக்காக நம்ம ஆண்ட்ரூ ஒரு பாருக்கு போயிருக்காரு. ரெண்டு கேங்ஸ்டர்ஸும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஜார்ஜோட சரக்கு கஸ்டம்ஸ்ல மாட்டிக்கிச்சான், சோ அது கண்டிப்பா இந்த மைக்கேலோட ஆள் தான் போட்டு கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி கேங் வார் ஆகிற அளவுக்கு இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. நடுவுல இருக்க நம்ம ஹீரோ சவுண்ட் விட்டு பஞ்சாயத்து பண்றதானே என்ன கூப்பிட்டீங்க, யார் இந்த வேலை பண்ணிருப்பான்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஃபோன் கால் தான் ஈஸியா அந்த கஸ்டம்ஸ் சரக்கு போட்டு விட்டவன் யாருன்னு கண்டுபிடிச்சான். ஜார்ஜோட ஆளுக்குள்ளே ஒரு கருப்பாடு இருந்திருக்கு, அவன் தான் இந்த வேலையை பண்ணிருக்கான். சோ அவனை இப்ப அடிச்சு விரட்டி விட்டுறானுங்க. ஒரு வழியா பஞ்சாயத்தும் சுமூகமா முடிய பாரை விட்டு வெளில வந்ததும் அங்க காருக்குள்ள நம்ம ஆண்ட்ரூக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தர் இருக்கான். அவனை போய் தட்டி வெளில கூப்பிட்டு எப்படா என் பணம் கொடுப்பன்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி சட்டை பூச்சி கேட்கிறாரு. ஆக்சுவலா இந்த பையனுடைய பேர் பீட்டர். இவன் யாருன்னா நம்ம ஆண்ட்ரூவோடைய ஒய்ஃபோடைய அண்ணன் பையன். அதாவது நம்ம ஆண்ட்ரூ இந்த பையனுக்கு மாமா முறை வேணும், அந்த சொந்த பந்தம்லாம் பார்க்காம எல்லாரும் முன்னாடியும் செவுல்லே ஒண்ணு விட்டு இவங்க மாதிரி என் காசு செட்டில் பண்ற வழியை பாருன்ற மாதிரி திட்டி அனுப்புறாப்புல. ஆக்சுவலா இவர்கிட்ட பிசினஸ் பண்ண போறதா நிறைய அமௌண்ட் வாங்கியிருக்கான் போல, அதை இன்னி வரைக்கும் திருப்பி கொடுக்கல. அதனால இந்த பீட்டர்ன்றவனை நம்ம ஹீரோ எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பத்தி அடிச்சு காசு கேட்டு அனுப்புறாரு. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி இந்த விஷயம் அவங்க ஒய்ஃபுக்கு தெரிய வந்து ஆண்ட்ரூ கிட்ட வந்து கேக்குறாங்க, நம்ம கிட்ட காசு பணம் கம்மியா இருக்கு, எதுக்காக என் அண்ணன் பையன் பீட்டரை போட்டு எல்லாரும் முன்னாடி அடிச்சு அசிங்கப்படுத்தி காசு கேட்டீங்களாமே, ஏன் இப்படிலாம் மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கோவமா கேட்க டென்ஷனான ஆண்ட்ரூ உனக்கு கொடுத்த காசு ஒவ்வொரு ரூபாவும் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, கொடுக்காம அவன் ஏமாத்தி இருந்தா அவனை கொஞ்சிட்டு இருப்பாங்களான்னு சொல்லிட்டு இருக்கிற கோவத்தெல்லாம் அவங்க ஒய்ஃப் மேல காட்டுறாங்க. ஒய்ஃபை போட்டு கடுமையா தாக்குறது, கழுத்து புடிச்சு நெரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை அவங்க வீட்டுல வேலை பார்க்குற லீலா இருக்கால, அவ வெளியில இருந்து பாத்துறா. பாத்துட்டு ஒரு மாதிரி பயந்து போய் அங்கிருந்து போயிடுறா. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல லீலா இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்தா வீடு ஃபுல்லா க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்க அப்படியே தயங்கிட்டே போயிட்டு மெயின் டோரை தட்டுறாங்க. உள்ள இருந்து ஆண்ட்ரூ கதவு திறக்கிறாரு. அவருடைய முடி கலைஞ்சிருக்கு, சட்டெல்லாம் கசங்கிருக்கு, வீட்டுக்குள்ள டிவி உடைஞ்சிருக்கு, பல பொருட்கள் அங்க சிதறி கிடக்கு. வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. டீச்சர் இல்லைங்களான்ற மாதிரி லீலா கேட்க, இல்ல அவங்க வெளியூர் போயிருக்காங்க, இன்னைக்கு உனக்கு இங்க வேலை இல்ல, நீ கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரூடா பேசி அனுப்புறாரு. இவங்களுக்கு சந்தேகம் போகல. உடனே இவங்க ஆண்ட்ரூவோட ஒய்ஃப் டீச்சரோட நம்பருக்கு கால் பண்ணா போன் வீட்டுக்குள்ள ரிங் அடிக்கிற சத்தம் கேக்குது. ஆண்ட்ரூ ஒய்ஃபோடைய போன் உள்ளதா இருக்கு. அது அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுது. இந்த ஆள் நேத்து நைட்டே அவங்க ஒய்ஃப் அடிச்சது, கழுத்து நெரிச்சது, இது அத்தனையுமே லீலா நேத்து நைட்டே பார்த்திருப்பாங்க. இந்த ஆளோடைய பின் சட்டையில வேற ரத்தக்கரை வேற இருக்கு. இதெல்லாம் பார்த்ததும் இவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, அவங்க ஒய்ஃபை இவனே அடிச்சு கொன்னுட்டான்னு சொல்லிட்டு பயந்து போய் இவங்க அங்க இருந்து வேகமா நடந்து போகும்போது இவங்க கிட்ட எப்பவும் வந்து ஃபிளர்ட் பண்ணி பேசக்கூடிய சுறா இருக்கான அவன் வந்து என்ன லீலா வேலைக்கு போன வேகத்துல திரும்பி வந்துட்டு இருக்க, பார்த்தாலும் ஏதோ பேரஞ்ச மாதிரி இருக்கிறேன்ற மாதிரி விசாரிக்க இவங்க பார்த்துட்டு வந்த விஷயம் எல்லாத்தையும் சுறா கிட்ட சொல்லிடுறாங்க. கண்டிப்பா அந்த ஆண்ட்ரூ அவங்க ஒய்ஃபை கொன்னுட்டான் போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பயந்து போய் சொல்ல இதை கன்ஃபார்ம் பண்ற விதமா சுறாவும் அவனுடைய ஃப்ரெண்டும் ஆண்ட்ரூவோட வீட்டு பின்பக்கம் இருக்கக்கூடிய விண்டோ ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள டிவி உடஞ்சிருக்கு, தரையில அங்கங்க பொருள் சதறி கிடக்கு. அப்போ அந்த அறைக்குள்ள கிளீன் பண்ற விதமா கையில ஒரு கோடாரியோட பயங்கர டெரிஃபிக்கான லுக்கோட ஹால்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காரு. பார்த்ததையும் இவனுங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, லீலா சொன்னது உண்மைதான் போல, ஆண்ட்ரூ அவனுடைய ஒய்ஃபையே கொன்னுட்டான் போலன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லார்கிட்டயும் சொல்லிடுறாங்க. இதை நம்ம இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்ல இந்த விஷயம் எஸ்ஐ மேத்யூன்ற ஒரு காதுக்கும் வருது. இவர் ரொம்ப நாளா இந்த ஆண்ட்ரூ பள்ளிப்படன் எதிரியாவது ஒண்ணுத்துல மாட்டுவாரான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்க ஒருத்தர். ஏன்னா இந்த மேத்யூக்கும் ஆண்ட்ரூக்குமே பழைய கேஸ் விஷயத்துல ஒரு முன் விரோதம் இருக்கு. இதுதான் சான்ஸ், ஆண்ட்ரூவை பழி வாங்கி ஆகணும்ட்டு உடனே போகணும்னு சொல்லிட்டு மேத்யூன்ற போலீஸ் கூட ஒரு கான்ஸ்டபிள் கூட்டிட்டு நேரா ஆண்ட்ரூவோட வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. ஆண்ட்ரூவும் இப்போ உள்ளுக்குள்ள இருந்து கேஷுவலா ஓபன் பண்ணிட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்டா நேரடியா விஷயத்த சொல்லாம பக்கத்துல ஒரு லேண்ட் பார்க்க வந்தோம், அப்படியே உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தன்ற மாதிரிலாம் மேத்யூ சொல்ல போலீஸ் வேலையை விட்டு ரியல் எஸ்டேட்ல இறங்கிட்டீங்களான்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் நக்கலா இந்த போலீஸை பார்த்து கேட்க என்ன பண்றது பொழப்பு ஓட்டி ஆகணும்ல, அது இருக்கட்டும் கொஞ்சம் தண்ணி வேணுமே ஒய்ஃப் இல்லையா வீட்டுல அப்படின்ற மாதிரி இவர் கொஞ்சம் கொஞ்சமா இவருடைய ஒய்ஃபை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்க வெளில போயிருக்காங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஆண்ட்ரூ தண்ணி எடுக்க போற அந்த கேப்ல இந்த ரெண்டு போலீஸும் உள்ள போயிட்டு தடையத்தெல்லாம் சர்ச் பண்ணி பாக்குறாங்க. அங்க டிவி உடஞ்சு கிடக்கு, பொருட்கள் எல்லாம் சதறி கிடக்கு. இதெல்லாம் இவங்க நோட் பண்ணிட்டு இருக்கும்போது தண்ணி கிளாஸோட ஆண்ட்ரூ வந்து இந்தா நீ கேட்ட தண்ணி குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குன்ற மாதிரிலாம் இவர் இன்னும் அந்த கெத்து குறையாம பேசிட்டு இருக்காரு. சரிப்பா வந்தது இருந்தே உங்க ஒய்ஃப் ஆளை காணுமே, எங்க அவங்க? அவ ஃப்ரெண்டை பார்க்க மதுரை வரைக்கும் போயிருக்கா. ஓ மதுரை, ரைட் ஓகே. ஏ பேசிக்கிட்டே விசாரிச்சுட்டு இருக்கும்போது இவருடைய சட்டைக்கு பின்பக்கம் இருக்க ரத்தக்கரையை பார்த்துட்டு அது என்ன ரத்தக்கரைன்னு கேட்டா ஏ ஒரு செகண்ட் இவர் திரு திருன்னு முழிச்சிட்டு குழம்பு வைக்க கோழி வெட்டின அந்த ரத்தக்கரை, கோழி ரத்தம் பின்னாடி வரைக்கும் தெரியுதா, ரைட் ஓகே, ஏதோ மறைக்கிற கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, ஆனா சாதாரணமா இப்படி வராம சட்டையில ஸ்டாரோட வாங்க, அதுக்கப்புறம் நீங்க கேட்கிற கேள்விகள் நான் பதில் சொல்றேன்ற மாதிரி இன்னமும் இவர் அந்த பழைய கெத்து குறையாம பேசி அனுப்புறாரு. வெளியில போனதுமே ஆண்ட்ரூ கதவு சாத்த வரும்போது மேத்யூ கதவு பிடிச்சி கண்டிப்பா திரும்ப வருவோம், எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. அப்படியே இப்போ மேத்யூ கான்ஸ்டபிள் இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. சார் இந்த ஆண்ட்ரூ பள்ளிப்படன் இந்த ஊர்லயே மிகப்பெரிய ஆள், பல கிரிமினல் வேலையெல்லாம் பண்ணிருக்கான், இது நாள் வரைக்கும் ஒரு கேஸ்ல கூட மாட்டல, ஆனா இன்னைக்கு அவன் ஒய்ஃப் கொலை கேஸ்ல பக்காவா சிக்கிருக்கான், போனோம்னா நம்ம எவிடன்ஸோட அவனை தூக்கிடலாம், கொஞ்சம் தாமதப்படுத்தினா கூட கிரிமினல் மூலக்காரன் ஏதாவது பண்ணி உழப்பி விட்டுருவான்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே பேரலா அங்க யோசிக்கிற விதமா தான் அங்க வீட்டுல இருக்க ஆண்ட்ரூ அவருடைய சட்டையில அந்த ரத்தக்கரை இருந்தது போலீஸ் பார்த்துட்டு போனாங்களே, சோ உடனே அதே கலர் கொண்ட இன்னொரு சட்டை இருக்கு, அதுல ஒரிஜினலா ஒரு கோழியை போட்டு அந்த கோழியோட ரத்தத்தை போட்டு தடவிட்டு உண்மையான மனுஷ ரத்தக்கரை கொண்ட அந்த சட்டை இருக்குல்ல அதை கொண்டு போய் கொளுத்தி விட்டுறாரு. பேரலா இந்த பக்கம் ஒரு ஒய்ஃப் கொலை பண்ண அந்த கேஸ்ல கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக இன்ஸ்பெக்டர் போலீஸ் கான்ஸ்டபிள் எல்லாம் கார் எடுத்துட்டு ஆண்ட்ரூ பள்ளிப்படான் வீட்டை நோக்கி போறத ஊர்க்காரங்க எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இந்த சிடுமுஞ்சிக்காரன் சிக்னான்ற மாதிரி மொத்த ஊருமே அந்த ஒரு வீட்டு முன்னாடி குவிஞ்சிடுது. இன்ஸ்பெக்டர் போலீஸ்காரங்க எல்லாம் இப்போ உள்ளுக்குள்ள போயிட்டு பக்கம் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆண்ட்ரூவையும் விசாரிக்கிறாங்க. டிவி உடஞ்சிருக்கே என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமான்ற மாதிரி போலீஸ் கேட்க, நேற்று நைட் எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் சின்ன ஒரு தகராறு, அதுல உடஞ்சிடுச்சு, சின்ன தகராறு. சரி ஓகே ஒய்ஃப் எங்கன்ற மாதிரி கேட்டா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக மதுரை போயிருக்கா, போனை மிஸ் பண்ணிட்டு போயிட்டா. ஓகே அவங்க போய் பார்க்கறேன்னு சொன்னாங்களா, அவங்க ஃப்ரெண்டோட நம்பராச்சும் தெரியுமா? அதுவும் தெரியாது. இப்படி எடக்கு முடக்காவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வீடு முழுக்க தேடினாலும் எந்த ஒரு எவிடன்ஸும் இவங்களுக்கு எதிராக கிடைக்கல. நான் வீட்டுக்கு பின்னாடி அந்த ரத்தக்கரை கொண்ட சட்டை இருக்கு, அந்த சட்டை எடுத்துட்டு வந்து நம்ம மேத்யூ ஸ்மெல் பண்ணி பார்த்தா கோழியோட ரத்த ஸ்மெல்லு. கிரிமினலா யோசிச்சு மாத்திட்டேன். போலீஸுமே கூட இப்ப வீடு முழுக்க சர்ச் பண்ணிட்டாங்க. இவருக்கு எதிராக ஒரே ஒரு எவிடன்ஸ் கூட கிடைக்கல. வெளியில பொதுமக்கள் எல்லாம் வேற ஒண்ணு கூடி இருக்காங்க, பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கடுப்பான இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ மேத்யூவை தனியா கூப்பிட்டு, யோ உன்னை நம்பி தான் இங்க வந்தோம், அந்த லேடியோட பாடி கிடைக்கல, இவருக்கு எதிராக எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. ஆண்ட்ரூ வாயவே திறக்காம கல்லூலி மங்கமா நின்னுகிட்டு இருக்கான். போச்சு நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் ஆயிடும், ஏதாவது பண்ணியான்னும் போது சார் என் கையில விடுங்க, இவனை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா இவன் கண்டிப்பா உண்மையை சொல்லுவான்ட்டு இந்த மேத்யூ ஆண்ட்ரூவோடைய சட்டையை பிடிச்சி தர தரான்னு இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியில வந்து பிடிச்சி தள்ளி விடுறான். ஊர்க்காரங்களுக்கெல்லாம் முன்னாடி ஆண்ட்ரூ போய் அசிங்கப்பட்டு அப்படியே விழுறாரு. ஒய்ஃபை என்ன பண்ண, பாடி எங்க புதைச்சேன்னு இப்ப உண்மையை சொல்ல, தட்டியோட உன்னை ஓட விட்டு அடி போன்ற மாதிரி இந்த போலீஸ் மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது இப்ப இங்க கொடுக்குறாங்க பாருங்க ஒரு பங்கமான ட்விஸ்ட். கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஆட்டோல ஒரு லேடி வந்து இறங்குறாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஆண்ட்ரூவோடைய ஒய்ஃபான டீச்சர். இவங்கள தான் இவர் கொன்னுட்டாருன்னு இங்க இவ்வளவு சீன் போயிட்டு இருக்கு. ஆனா ஆண்ட்ரூவோட மனைவிக்கு எதுவும் ஆகாம அவங்க நார்மலா வந்து நிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு அவங்கள தனியா கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சா ஆண்ட்ரூ சொல்லிட்டு இருந்ததா உண்மை, அவங்க உண்மையிலேயே மதுரைக்கு தான் போயிருக்காங்க. போகும்போது போனை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாம், ஏதோ தப்பான இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, அதனால தான் நாங்க இங்க வர வேண்டியதா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்த போலீஸ் அங்க வந்து ரிட்டர்ன் போக பாக்குறாங்க. ஆனா பிரஸ் பீப்புள்ஸ் வெளில எதையுமே நீங்க சரியா விசாரிக்காம எப்படி நீங்க அவரை சட்டை பிடிச்சி இழுத்து எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தலாம், நீங்க ஏதாவது பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி பிரஸ் பீப்புள்ஸ் ஒரு பக்கம் சூழ்ந்துட்டு இருக்காங்க. ஆண்ட்ரோட வீட்டு பக்கத்துல ஒரு பொலிட்டிஷியன் இருப்பார்ல, அவரு போலீஸ்காரங்க எல்லாரையும் வழி மறைச்சு ஆண்ட்ரூவை சட்டையை பிடிச்சி இழுத்து வந்து வெளில போட்டு அசிங்கப்படுத்தின இந்த மேத்யூ அவர்கிட்ட சாரி கேட்டா தான் இங்க இருந்து போக முடியுன்ற மாதிரி கேக்குறாரு. இன்ஸ்பெக்டருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழியில தப்பு நம்ம மேல, நீங்களே போய் சாரி கேட்டுருங்கன்ற மாதிரி மேத்யூ அனுப்பிவிட மேத்யூவுக்கு பயங்கர அசிங்கமாயிடுது. அந்த கூட்டத்துக்கு நடுவுல அவர் முன்னாடி போய் நின்னு சாரி கேட்க வாய் எடுக்கும் போது அப்ப ஆண்ட்ரி சாரி எல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு இந்த கிரௌடு இந்த சத்தம் இதெல்லாம் எனக்கு சுத்தமா ஆகாது, அப்படியே எல்லாம் திரும்பி போயிடுங்கன்ற மாதிரி அந்த பழைய தோரணை அந்த கெத்தோட எல்லாரையும் அனுப்பி விடுறாரு. இப்படி ஒரு ட்விஸ்ட் இங்க யாரும் எதிர்பார்க்கல. இப்ப நான் இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்கே ஒரே ஷேம் ஆயிடுச்சு. அதுலயும் குறிப்பா எஸ்ஐ மேத்யூ போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இரவு ஸ்டேஷன்ல இன்னைக்கு ஆண்ட்ரூ வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் ஆயிடுச்சுன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் முதல் கொண்டு அங்க வந்து புலம்பிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல மேத்யூ, சார் நான் இந்த யூனிஃபார்மை கடந்த முப்பது வருஷமா போட்டுட்டு இருக்கேன், என்னுடைய போலீஸ் இன்ஸ்டிங் ஸ்ட்ராங்கா சொல்லுது ஆண்ட்ரூ பள்ளிப்படான் அந்த வீட்டுல யாரையோ கொலை பண்ணி மறைச்சிருக்கான், உண்மை என்னன்றதை நான் கண்டிப்பா வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவர் இங்க ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே பேரலா அந்த இரவு ஆண்ட்ரூ அவருடைய வீட்டுல தூங்கல. அவர் அப்படியே நடுராத்திரி எந்திரிச்சு நேரா ஒரு ரூம்குள்ள போயிட்டு ஒரு பெரிய பீரோ தள்ளனா அதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் டோர் இருக்கு, அது வழியா உள்ளுக்குள்ள போறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளில வரும்போது கை ஃபுல்லா ஒரே ரத்தமா இருக்கு. அந்த ரத்தக்கரையை ஒரு துணியில தொடச்சிட்டு அந்த துணியை எரிச்சுக்கிட்டு இருக்காரு. சோ அந்த போலீஸ் இன்ஸ்டிங்க்ட் உண்மைதான் போல, இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஆண்ட்ரூ பள்ளிப்படான் அந்த சீக்ரெட் அறைக்குள்ள அப்படி எண்ணத்தை வச்சிருக்கார். கை முழுக்க ஏன் அவ்வளவு ரத்தக்கரை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம போக போக பார்ப்போம். கட் பண்ணா இப்போ ஆண்ட்ரூ பள்ளிப்படானுக்கு தெரியாமலேயே போலீஸ் பின்னாடி இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுல முதல்ல இந்த போலீஸ்காரங்க சந்திக்கக்கூடிய இடம் ஆண்ட்ரூ குமஸ்தாவா வேலை பார்த்தா லாயரோட வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அந்த கிரிமினல் லாயர் எப்போ இருந்துட்டாரு, ஆனா அவருடைய பையன் தான் இருக்காரு. அவர் மூலியமா ஆண்ட்ரூ பத்தி சில டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா இத்தனை வருஷம் இந்த கோர்ட்டு கேஸ் இந்த சர்வீஸ்ல ஆண்ட்ரூக்கு யார் யாரெல்லாம் எதிரிகள் இருப்பாங்க அந்த எனிமி லிஸ்ட் முக்கியமா வேணும்ன்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த லிஸ்ட் உங்களுக்கு எதுக்குன்ற மாதிரி இந்த கிரிமினல் லாயருடைய பையன் கேட்க, ஆண்ட்ரூ யாரையாவது கொலை பண்ணி அவருடைய வீட்டுல மறைச்சிருக்காருன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. சோ அவர் கொலை பண்ற போற அளவுக்கு அவருக்கு யார் எதிரி இருக்காங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் எங்களுக்கு அந்த லிஸ்ட் வேணும்ன்ற மாதிரி இந்த லாயர் பையன் கிட்ட கேட்டுக்கிறாங்க. கண்டிப்பா நான் உனக்கு அந்த லிஸ்ட் அனுப்புறேன், ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண்ட்ரூ பள்ளிப்படான்னு இருக்கானே அவன் பயங்கரமானவன். எங்க அப்பா கிட்ட என்னை விட அவன் தான் பயங்கரமா தொழில் கத்துக்கிட்டான். இன்ஃபேக்ட் பல கேசுகளை அவன் தான் தந்திரமா உடச்சு விட்டான். இப்ப கூட நீங்க கெஸ் பண்ற மாதிரி அவர் ஏதாவது கொலை பண்ணியிருந்தாலும் ஈஸியா அதுல இருந்து வெளில வரதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணிடுவான். சோ உங்க இன்வெஸ்டிகேஷனை பார்த்து பண்ணுங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமா ஒரு பில்டப் கொடுத்து அனுப்புறான். கட் பண்ணா இப்ப அடுத்தது ஆண்ட்ரூக்கு நல்லா தெரிஞ்ச அந்த ரெண்டு கேங்ஸ்டர்ஸான ஜார்ஜ் அண்ட் மைக்கேல் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இப்படி இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் உடைய முடிவுல போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ஆண்ட்ரூவோடைய முக்கியமான எதிரிகள்னு ஒரு ஒன்பது பேர் கொண்ட ஒரு லிஸ்ட் கிடைக்குது. அந்த ஒன்பது பேரையும் ஸ்டேஷன்ல ஒரு போர்டுல எழுதிட்டு இந்த ஒன்பது பேர்ல யார் மிஸ்ஸிங்கோ அவங்க தான் விக்டிம். முதல்ல யார் யாரெல்லாம் மிஸ் ஆகாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ற விதமா ஒவ்வொருத்தரா போய் செக் பண்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரா செக் பண்ண செக் பண்ண யார் யாரெல்லாம் மிஸ் ஆகலையோ அவங்களுடைய பேர்லாம் அடிச்சுக்கிட்டே வராங்க. சி அதுல ஃபில்டர் ஆகி ரெண்டே ரெண்டு பேர் இப்போ இந்த ஊர்ல இல்ல, அவங்க ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங்ன்ற மாதிரி நம்ம மேத்யூ இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டு இருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் ஆள் லாரி டிரைவர் சைஜி. சைஜிக்கும் ஆண்ட்ருக்கும் என்ன பிரச்சனைனா, இந்த சைஜி இருக்கார்ல அவரு ட்ரக்ல ட்ரக்ஸ் எல்லாம் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த கேஸ் விவகாரத்துல அவருக்கு எதிராக பல எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்து அவரை மொத்தமா லாக் பண்ணது நம்ம ஆண்ட்ரூ. சோ இந்த லாரி டிரைவர் சைஜுக்கும் ஆண்ட்ருக்கும் சரியான பகை. இப்போ தனியா சிக்கினாலும் ஆண்ட்ரூ முடிச்சு விட்டணுன்ற ஒரு கோவத்துல தான் லாரி டிரைவர் சைஜு சுத்திட்டு இருந்திருக்கான். ஆனா ஆள் இப்போ அவன் மிஸ்ஸிங். அவன் ஒய்ஃபை கேட்டதுக்கு தமிழ்நாட்டுல இருக்க பொள்ளாச்சி வரைக்கும் போயிருக்கதா சொல்றாங்க. அவனை நம்மளால ரீச் பண்ண முடியலன்ற மாதிரி முதல்ல அவனை பத்தி மேத்யூ இன்ஸ்பெக்டர் சொல்லி முடிக்கிறாரு. அண்ட் அடுத்ததா பீட்டர். இவனுக்கும் ஆண்ட்ருக்கும் எந்த விதத்துல சம்பந்தம்னா ஆண்ட்ரூவோடைய ஒய்ஃபோடைய அண்ணன் பையன். ஆரம்பத்திலேயே நிறைய கடன் வாங்கிட்டு கடன் கொடுக்கலன்றதுக்காக ஒரு நாள் நடு ரோட்லயே வச்சு கூட அடிச்சு அவனை அசிங்கப்படுத்தினார்ல, அந்த பீட்டரும் இப்போ ஆள் மிஸ்ஸிங். அவங்க வீட்டுல விசாரிச்சதுக்கு அவனும் ஏதோ நிறைய கடன் பிரச்சனைனால வீட்டு விட்டே போயிட்டான். கடைசியா பீட்டர் மிஸ் ஆன நாள் போலீஸ்காரங்களாம் ஆண்ட்ரூவோட வீட்டுக்கு போனாங்களே, அதுக்கு முந்தின நாள் தான் பீட்டர் மிஸ் ஆகியிருக்கான். சோ இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் விக்டிம். கூடிய சீக்கிரமே இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருடைய பாடி கண்டிப்பா ஆண்ட்ரூ பள்ளிப்படன் வீட்டுல நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது வெளி வந்தாலே அந்த வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய மர்ம முடிச்சுகளும் ஈஸியா அழுத்துலான்ற மாதிரிலாம் இந்த எஸ்ஐ சொல்லிட்டு இருக்காரு. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி ஆண்ட்ரூ பள்ளிப்படான் வீட்டுக்குள்ள முகத்துல துணியை கட்டிக்கிட்டு ஒரு மர்ம நபர் வீட்டுக்குள்ள இறங்குறான். அப்படி வீட்டுக்குள்ள அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இரவு அந்த வீட்டுல யாரோ கதவை திறந்துட்டு வர மாதிரி சத்தம் கேக்குது. உடனே அந்த முகத்துல துணி கட்டணும் ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்ப இவன் கையில வச்சுட்டு இந்த டார்ச் லைட் அதனால டக்குன்னு ஆஃப் பண்ண முடியல. அதனால அப்படியே அந்த டார்ச் லைட் திருப்பி ஒரு பெயிண்டிங் மேல வச்சிடறான். இப்ப அந்த இரவு ரூம்ல இருந்து கதவை திறந்து வந்தது ஆண்ட்ரூ பள்ளிப்படான். அவர் அப்படியே கிராஸ் பண்ணி போறாரு. முகத்துல துணி கட்டிட்டு வந்தாலும் அந்த மர்ம நபர் அவன் கண்ணிலே சிக்கிட கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆண்ட்ரூ அந்த பக்கம் போனதும் உடனே இந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பிச்சு வெளில ஓடி வரான். அப்படி இவன் ஓடி போகும்போது அவன் ஒரு இடத்துல டார்ச் லைட் வச்சிருந்தாலும் ஒரு பெயிண்டிங் முன்னாடி அந்த பெயிண்டிங் அந்த வீட்டுல ஒரு யங்ஸ்டருடைய பெயிண்டிங்கா இருக்கு. அது யாரு என்னன்றதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம். இந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு வெளியில ஓடி வந்த அந்த மர்ம நபரை வீட்டுக்குள்ள இருந்து ஜன்னல் வழியா ஆண்ட்ரூ பள்ளிப்படான் அப்படியே முறைச்ச மேனிக்க பார்த்துட்டு இருக்காரு. அவர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்காரு. அண்ட் இப்போ வீட்டுல இருந்து ஓடி வந்தால அந்த மர்ம நபர் அது வேற யாரும் இல்லைங்க, இந்த ஊருக்குள்ள வேலை வெட்டிக்கு போகாம டீ கடையில வெட்டி கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சுரா அவன் தான்.
அவனை அங்க உள்ளுக்குள்ள வேவு பார்க்க அனுப்புனது அது வேற யாரும் இல்ல, நம்ம எஸ்ஐ மேத்யூ தான் அனுப்பியிருக்காரு. வீட்டுக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு இவனை வேவு பார்க்க அனுப்பியிருக்காரு. அந்த மாதிரி எதுவும் இல்லைன்ற மாதிரி இவனும் பார்த்துட்டு வெளில வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா இப்போ அந்த வீட்டுக்குள்ள இந்த ஆண்ட்ரூ பள்ளிப்படான் அந்த பெயிண்டிங் முன்னாடி போய் நின்றுட்டு இருக்காரு. அந்த யங்ஸ்டர் அது வேற யாரும் இல்ல, இவருடைய ஒரே பையன். அப்படியே இப்போ ஒரு பிளாஷ்பேக். இந்த பையனுடைய பேர் எபி. இவனுக்கு மியூசிக் தான் பேஷனே. ஃபியூச்சர்ல ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசை. எல்லார் கூடயுமே அவன் ரொம்ப அன்பா பழகுவான். வீட்டுல வேலைக்கு வர லீலா அம்மா, அவனுடைய அம்மா எல்லாரையுமே எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பான். ஆனா இவனுக்கு இவங்க அப்பா ஆண்ட்ரூனா பயம். அவருமே இவனை பெருசா கண்டுக்க மாட்டாரு. இவனுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். ரெண்டு பேருமே ஒன்னா தான் மியூசிக் ஃபீல்ட்ல ஏதாவது சாதிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த எபிக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கா. சோ இவனுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வீட்டுல பயங்கரமா ஃப்ரெண்ட்ஸோட ஆடி பாடி நல்லா சவுண்டா மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கும்போது அந்த டைம்னு பார்த்து வீட்டுக்குள்ள இவனுடைய அப்பா ஆண்ட்ரூ இருக்காரு. அவரு வெளியில வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்க்காம கண்ணாபின்னான்னு கத்திட்டு, என்னடா அவங்களுக்கு ஒரே நோய் நோயின்னு சவுண்டா இருக்குது, இது வீடா இல்ல மீன் மார்க்கெட்டா, ஒழுங்கா அந்த தகர டப்பாலாம் எடுத்துன்னு ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி அசிங்கமா பேசுறாரு. இதனால அவனுடைய பையன் எபி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அவங்க அம்மா கிட்ட, நான் என் லைஃப்ல இந்த மியூசிக் ஃபீல்ட்ல ஏதாவது பெருசா அச்சீவ் பண்ணிட்டு தான் நான் திரும்ப வீட்டுக்கு வருவேன்ற மாதிரி கோச்சிக்கிட்டு போறான். கட் பண்ணா அடுத்த சீன்ல ஆண்ட்ரூட பையன் எபியும் அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான மஹி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ப்ரொடியூசரை மீட் பண்ணி பேசுறாங்க. கூடவே இப்ப அடுத்த படத்தோட டேரக்டரும் இருக்காரு. இப்ப இவங்க சேர்ந்து புதுசா ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்களா. அந்த படத்துல எல்லாமே நியூ டேலண்ட்ஸ் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்களா. மியூசிக் டேரக்டரா எபியை தான் போலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சினாரியோ சொல்லிட்டு அதுக்கேத்த மாதிரியான ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி பேசி அனுப்பியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை விட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த சீன்லயே நம்ம எபி ரிட்டர்ன் வீடு திரும்பி இருக்கான். ஆக்சுவலா எபிக்கு கால்ல கொஞ்சம் ப்ராப்ளம், தாங்கி தாங்கி தான் நடப்பான். கொஞ்ச நாள் முன்னாடி அவங்க அப்பா அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போனவன் இப்போ ஒரு படம் பண்ணக்கூடிய வாய்ப்போட ரிட்டர்ன் வீடு திரும்பி இருக்கான். அந்த அன்னைக்கு வீட்டு வாசல்ல இவங்க அப்பா கூட டிரைவர் சாய்ஜு இருக்கான, அவனுடைய ஸ்மக்லிங் கேஸ் விஷயத்தை பத்தி தான் ஆண்ட்ரூ கிட்ட ரொம்ப காட்டமா பேசிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாம என்னோட பிரச்சனையில நீ தலையிடுற, இந்த லாரி சைஜுவை பத்தி தெரியாம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, குறுக்க வந்த குடும்பத்துல ஒருத்த மிஞ்ச மாட்டீங்கன்ற மாதிரி இவன் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. அந்த டைம் தான் நம்ம எப்படி வீடு திரும்பி இருப்பான். அதனால வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு பக்கம் கோச்சிக்கிறாங்க. ஆனா இப்போ இவன் ஒரு படம் வாய்ப்போடு தான் ரிட்டர்ன் வீடு திரும்பி இருக்கான். அவனோட பெட்ரூம் போனதும் அங்க ஒரு கபோர்டு பக்கத்துல புதுசா ஒரு டோர் ஃபிக்ஸ் ஆயிருக்கிறத பாக்குறான். அந்த டோரை ஓபன் பண்ணி உள்ளுக்குள்ள போய் பார்த்தா இவனுக்காக ஒரு ஸ்டூடியோவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை இவங்க அம்மா தான் இவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இவன் சந்தோஷப்பட, அதுக்கு அவங்க அம்மா இந்த ஸ்டூடியோ நான் பண்ணலப்பா, உனக்காக உங்க அப்பா பண்ணதுன்ற மாதிரி சொல்றாங்க. இங்க தான் நம்ம எபி அவங்க அப்பாவுடைய பாசத்தை புரிஞ்சுக்கிறான். ஆக்சுவலா நம்ம ஆண்ட்ரூ எப்பவும் கடப்பார முழுங்குற மாதிரி வெறப்பா இருக்கார்ல, ஆனா அவருக்குள்ளேயும் ஒரு ஈரமான மனசு இருக்கிறத இந்த சீன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க பையன் கிட்ட டைரக்டா பாசத்தை காட்டாம இந்த மாதிரி இன்டைரக்டா காமிச்சிட்டு இருக்காரு. அவ்வளவுதான், எபிக்கு அந்த ஸ்டூடியோ கிடைச்சதும் சும்மா வாசிச்சு தள்ளுறான். அந்த ப்ரொடியூசரும் டேரக்டரும் கேட்ட மாதிரி பக்காவான ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி போய் கொடுக்க, எங்க படத்துக்கு நீ தான்ப்பா மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு இவனை கன்ஃபார்ம் பண்றாங்க. கையில அட்வான்ஸ் வேற கொடுத்து அமைச்சிருக்காங்க. அந்த அட்வான்ஸ் கவர் எடுத்துட்டு இவன் நேரா தான் அப்பா கிட்ட வந்து நீட்டுறான். ஆனா அவங்க அப்பா உன்னுடைய அட்வான்ஸ் நீயே வச்சுக்கோன்ற மாதிரி வழக்கம் போலவே வெறப்பா பேசி அனுப்பிடுறாரு. அடுத்த சீன்லயே ஆண்ட்ரோட ஒய்ஃப், எங்க பையன் எவ்வளவு ஆசை ஆசையா அவனுடைய மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் வாங்குற ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் உங்க கையில இருந்து கொடுத்தா நீங்க அதை வாங்காமலே அவன் அனுப்பிட்டீங்களே, பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி இவங்க எமோஷனலா பேச, அந்த இடத்துல நம்ம ஆண்ட்ரூ அது அவனுடைய உழைப்பால கிடைச்சது, அது அவனுக்கு சேர வேண்டியது, விடுமா அந்த காசை வச்சுட்டு அவன் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இது அத்தனையுமே வெளியில இருந்து இவங்க பையன் கேட்டு அப்பாக்குள்ள இவனுக்கு மேல இருக்கக்கூடிய பாசத்தை நல்லா புரிஞ்சுக்கிறான். அப்படியே நாட்கள் சந்தோஷமா போகுது. ப்ரொடியூசர் வீட்டுல அவருக்கு இன்னைக்கு பர்த்டே கேக் கட்டிங் எல்லாம் நடக்குது. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட எல்லாம் அந்த ப்ரொடியூசர் நம்ம எபியை கூப்பிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இவர் தான் எங்களோட அடுத்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர், டேலண்டான பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவனை புகழ்ந்து பேசுறாங்க. பர்த்டே பார்ட்டி முடிஞ்ச அன்னைக்கு நைட் நம்ம எபி அவன் ஃப்ரெண்டு கூட பைக்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு லாரி பின்னாடி வந்து இவங்க மேல மோத எபியும் அவன் ஃப்ரெண்டும் தூக்கி வீசி அடிக்க போறான். இந்த லாரிக்காரனும் இப்படி அடிச்சு தள்ளிட்டு அவங்கள காப்பாத்தாம அங்கிருந்து வேகமா வந்துடுறான். குறிப்பிட்ட இடத்துல போலீஸ் செக் போஸ்ட் இருந்திருக்கு. அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது ட்ரங்க் அண்ட் டிரைவ். அந்த இடத்துல இந்த டிரைவர் இந்த மாதிரி ரெண்டு பசங்களை நான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்துன்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ண உடனே போலீஸும் சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கு போய் பாக்குறாங்க. ரெண்டு பேருமே பலத்த காயம். உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆன விஷயம் கேள்விப்பட்டு ஆண்ட்ரூவோட ஃபேமிலி மொத்தமா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்ல எபி ஸ்பாட்லயே இறந்துட்டான். அவன் கூட இருந்த அவனோட ஃப்ரெண்டு மாஹி உயிர் பொழைச்சிட்டான். ஆனா அவன் ஐசியூல இருக்கான். எபி அந்த ஆக்சிடென்ட்ல இறந்ததை ஆண்ட்ரூவால ஏத்துக்கவே முடியல. பார்த்து பார்த்து வளர்த்த ஒரே பையனும் பறி கொடுத்துட்டாங்க. அவனுக்கான இறுதி சடங்கு எல்லாத்தையுமே எபி கூட இருந்து பண்றாரு. ஈம சடங்கு எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீடு திரும்பினதும் அந்த இரவு எபிக்காகவே பார்த்து பார்த்து ரெடி பண்ண அந்த ஸ்டூடியோக்குள்ள போனா அந்த ஸ்டூடியோ முழுக்கவே எபியோட மெமரிஸா நிறைஞ்சிருக்கு. இவரால் அதுக்குள்ள இருக்க முடியாம அப்படியே கண் கலங்கிட்டே வெளில வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட இதுக்குள்ள ஃபுல்லா எபியோட மெமரிஸா இருக்கு, இனிமே நம்ம இந்த ரூமை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அப்போ அந்த அறையை க்ளோஸ் பண்ணி கபோர்டு வச்சு அடைச்சிருப்பாரு. நாள் ராத்திரி ஒரு சீக்ரெட் ரூம்குள்ள போயிட்டு ரத்தக்கரையோட வெளில வந்தார்ல, அதுவும் இதே அறை தான். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்னன்னு பின்னாடி தெரிஞ்சுப்போம். இப்போ இவங்க பையனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் அவங்க இவர் கைக்கு வருது. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தான் இவங்க பையன் சாதாரணமா ஆக்சிடென்ட்ல சாகல, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கு, பிளான் பண்ணி யாரோ இவங்க பையனை கொன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தனியா நம்ம ஆண்ட்ரூ இன்வெஸ்டிகேஷன்ல இறங்குறாரு. முதல்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்த டாக்டர் கிட்ட போய் விசாரிக்க எபியோட தலையில பயங்கரமா ஏதோ ஒண்ணு தாக்குன மாதிரியான தடையெல்லாம் இருந்துச்சு, ஒருவேளை அந்த லாரி தலையில கூட அடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த டாக்டர் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததான் நம்ம ஆண்ட்ரூ இந்த ஆக்சிடென்ட்ல இவங்க பையன் எபி கூடவே டிராவல் பண்ண மாஹி அவனுடைய வீட்டுல அவனையும் போய் நேரடியா விசாரிக்கிறாரு. ஆக்சிடென்ட் ஆன டைம் ஒரு ஒன்னு ஒன்றரை இருக்கும். நானே ஒரு மாதிரி அன்கான்சியஸா தான் இருந்தேன், எபி தான் என்ன வந்து எழுப்பினான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். உங்களை ஆக்சிடென்ட் பண்ணது இந்த டிரைவர் தானான்னு சொல்லிட்டு டிரைவருடைய போட்டோ காட்டுறாங்க. எனக்கு சரியா ஞாபகம் இல்லை அங்கிள், அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பையன் சொல்றான். அடுத்ததான் நம்ம ஆண்ட்ரூ இந்த ஆக்சிடென்ட் பண்ண அந்த லாரி டிரைவரை பத்தி விசாரிச்சுட்டு அவனை நேரில் போய் சந்திச்சு பேசுறாரு. அந்த டிரைவரும் ஆண்ட்ரூ கிட்ட, சார் நான் கொஞ்சம் சரக்கு அடிச்சிட்டு இருந்தேன், வேணும்னாலும் நான் போய் மோதல, அது ஏதோ கண்ட்ரோல் மீறி நடந்துடுச்சு, நான் பண்ண ஒரே தப்பு அப்பவே அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்காம போலீஸ் என்ன செக் போஸ்ட்ல நிறுத்தி கேட்கும் போது தான் நான் சொன்னேன் ஆக்சிடென்ட் ஆனது மிட் நைட், நான் போலீஸ் செக் போஸ்ட்ல மாட்டது சரியா ஒரு நாலு மணி இருக்கும், ரொம்ப டைம் டிலே ஆயிருக்கு. இப்படி எல்லாரையும் விசாரிச்சுட்டு ஆண்ட்ரூ ஆக்சிடென்ட் ஆன அந்த ஸ்பாட்டுக்கே போய் செக் பண்றாரு. அங்க ஏதாவது ஒரு தடயம் கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அங்க ஒரே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறத பாக்குறாரு. உடனே அந்த சிசிடிவி போட்டேஜஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆன அந்த இரவு அந்த குறிப்பிட்ட டைமிங்ல அந்த வழியா கிராஸ் பண்ண வண்டி எல்லாத்தையும் செக் பண்றாரு. அப்படி செக் பண்ணதுல லாரி டிரைவர் சைஜு அவனும் லாரியில அந்த வழியா கிராஸ் ஆன மாதிரி தெரியுது. போன வாரம் கூட இவன் கூட நம்ம ஆண்ட்ரூக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்திருக்கும், கிட்ட மோதது எமன் கிட்ட மோததுக்கு சமம்ன்ற மாதிரிலாம் அவன் சவால் விட்டு போயிருப்பான். வேலை இவன் தான் நம்ம பையன் சாவுக்கான காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் மேலேயும் சந்தேகப்பட்டு அந்த கோணத்திலையும் விசாரிக்கிறாரு. ஃபைனலா இவங்க பையனை யார் கொன்னதுன்னு இவர் கண்டுபிடிச்சிட்டாராம். அந்த விஷயத்தை இவர் வேலை பார்த்த லாயர் தாமஸ் உடைய பையன் கிட்ட, என் பையனோட டெத்து அது சாதாரண ஆக்சிடென்ட் கிடையாது, அது ஒரு கொலை, அந்த கொலைகாரன் யாரும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். கேட்டதும் அந்த வக்கீல் பையன் ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டு, சரி ஓகே அவன் யாருன்னு சொல்லுங்க, அவனுக்கு சட்ட ரீதியா நம்ம அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றவெல்லாம் சொல்ல, அவனுக்கான தண்டனையை நான் தான் எழுதுவேன், அது மரண தண்டனை, அதை என்கிட்ட விட்டுட்டுங்க, அதை எப்போ எங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. இது எல்லாமே பிளாஷ்பேக்ல நடந்தது. இப்போ கரண்டா ஒன்பது பேர் விக்டிம் லிஸ்ட்ல பீட்டர் மிஸ் ஆயிருந்தால அவனே ஸ்டேஷனை தேடி வந்திருக்கான். இவ்வளவு நாள் போனெல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு எங்கடா போயிருந்தேன்னு கேட்டா ஊர் ஃபுல்லா நிறைய கடன் ஆகி போச்சு, அதனால கொஞ்ச நாள் நான் பெங்களூர்ல தலைமறைவா இருந்தேன், என் மாமா ஆண்ட்ரூ ஆல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மாதிரி வந்து ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறான். சோ இவனும் விக்டிம் இல்லைன்னு சொல்லிட்டு இவனுடைய பேர் அடிக்கப்படுது. கடைசியா இப்போதைக்கு மிஞ்சி இருக்கிறது லாரி டிரைவர் சைஜு. அவனை தான் ஆண்ட்ரூ அந்த வீட்டுல கொலை பண்ணி வச்சிருக்கணும். ஸோ வீட்டுல சந்தேகப்படுறபடி ஏதாவது தடயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல வேலை பார்க்குற லீலா இருக்காங்களே அவங்கள ராத்திரியோட ராத்திரியா போலீஸ் போய் மீட் பண்ணி என்ன பண்றீங்க, கேஷுவலா அந்த வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டே சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி இவங்களை ஒரு இன்ஃபார்மரா அந்த வீட்டுக்குள்ள வேலைக்கு அனுப்புறாங்க. அடுத்த நாளே இந்த லீலாமா அந்த வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்ட்ரூ அசந்த நேரமா பார்த்து அவருடைய ரூம்குள்ள போயிட்டு பெரிய கபோர்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் டோர் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கபோர்டை தள்ள பாக்குறாங்க. அந்த நேரம்னு பார்த்து இவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி, ஏமா அந்த போலீஸ்காரங்க சொல்றாங்க நீ சிஐடி வேலைலாம் பண்ணாத, அவங்க விக்டிம் நினைச்சிட்டு இருக்க அந்த லாரி டிரைவர் சைஜு உயிரோட நல்லா நடமாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு கால் பண்ணி ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. என்னடா பார்த்தா இவங்க பிரைம் விக்டிமா நினைச்சிட்டு இருக்க அந்த லாரி டிரைவர் சைஜு இருக்கான்ல, அவன் ஸ்டேஷனுக்கு வந்து, சார் நான் கொஞ்ச நாளா பொள்ளாச்சியில என்னோட சின்ன வீடு இருக்கு அங்க இருந்துட்டு வந்தேன், போனை ஏன்டா ஆஃப் பண்ணான்னு கேட்டா போன் ஆன்ல இருந்தா என் பொண்டாட்டி தொல்லை அதிகமா இருக்கும், நானே அங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கு தான் போனேன், அது சரி என்னதுக்காக வலை வீசி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஸ்டேஷனரி வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இவனை தான் ஆண்ட்ரூ போட்டு தள்ளிருப்பான்னு நினைச்சா இவன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கான். அப்போ சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்த ஒன்பது பேருமே நல்லா நலமா தான் இருக்காங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேல இந்த கேஸ்ல நோண்டறதுக்கு ஒண்ணு இல்லைன்ற மாதிரி எஸ்ஐ மேத்யூ கூடவே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் சொல்றாரு. ஆனா அப்பவும் மேத்யூவோட இன்ஸ்டிங்க்ட் கண்டிப்பா ஆண்ட்ரூ யாரையோ ஏதோ பண்ணிருக்காரு, அவன் யாரு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிஸ்ட்ரி என்ன, அது தெரிஞ்சுக்கிறதுலயே மும்முரமா இருக்காரு. இப்ப நான் அந்த இரவு ஆண்ட்ரூவோட வீட்டுல அவர் திரும்பவும் அந்த சீக்ரெட் ரூம்குள்ள போயிருக்காரு. உள்ள அந்த விக்டிம் இவங்க பையனை கொன்ன அந்த ஆள் அது யாருன்னு இங்க தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுத்து ரிவீல் பண்றாங்க. அது வேற யாரும் இல்ல, இவங்க பையன் எபி கூடவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்து ஆக்சிடென்ட் அன்னைக்கும் கூடவே இருந்தான்ல அந்த மாஹி, இவன் தாங்க இவங்க பையனை அந்த இரவு கொன்னது. ஆண்ட்ரூ பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல கடைசியா இவன் தான் அந்த கல்பிட்டுன்னு தெரிஞ்சதும் அவனை தூக்கி இங்க அடிச்சு லாக் பண்ணி உட்கார வச்சிருக்காரு. இவனை எப்படி தூக்குனாருன்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக். ஆண்ட்ரூவோட ஒய்ஃப் மதுரையில இருக்க ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக அவங்க போகணும்னு சொன்னதும் அவங்கள பஸ் ஏத்தி விட்டுட்டு அன்னைக்கு தான் இவனை தூக்கணும்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்ணிருக்காரு. இவர் பிளான் பண்ணபடி இந்த கல்பிட் மாஹியோட கார் போற வழியில பிரேக் டவுன் ஆயிடுது. அந்த வழியா கிராஸ் பண்ண நம்ம ஆண்ட்ரூ நல்லா பேசி லிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த பையனை கூட்டிட்டு நேரா இவர் வீட்டுக்கு வந்துட்டு, அப்பா இங்க வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு உன்னை கூட்டு போய் டிராப் பண்றேன்னு சொல்லிட்டு இவனை வீட்டுக்குள்ள கூட்டு வந்து உட்கார வச்சு, உன் கூடவே அண்ணன் தம்பி மாதிரி பழகுன என் பையனை ஏன்டா அன்னைக்கு நைட்டு கொன்னன்ற மாதிரி இவனை பார்த்து கேட்க இவன் அப்படியே ஷாக் ஆயிடுறான். அங்கிள் என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. டேய் சும்மா நடிக்காத, எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வந்திருக்கேன். ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு நைட் ஒன்றரை மணிக்கு உங்களை லாரிக்காரன் வந்து மோதி இருக்கான். ஆனா என் பையனுடைய உயிர் போன டைம் மூன்றரை. அவன் தலையில யாரோ இரும்பு ராடால தாக்குனதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. உங்களை ஆக்சிடென்ட் பண்ண லாரியை போய் நான் செக் பண்ணேன், ரிப்போர்ட்ல வந்த மாதிரியான இரும்பு ராட் எதுவும் இல்ல. ஆக்சிடென்ட் ஆன அந்த குறிப்பிட்ட டைம்ல சிசிடிவி ஃபுட்டேஜும் செக் பண்ணேன். உங்களை மோதின அந்த லாரியோட சேர்ந்து மொத்தம் மூணு வெஹிக்கிள் தான் அந்த பக்கம் கிராஸ் ஆயிருக்கு. நடுவுல வேற யாரும் வரல. ஆக்சிடென்ட் ஆன அப்போ அவன் கூட இருந்தது நீ மட்டும் தான். இடைப்பட்ட டைம்ல என் பையனை நீ தான்டா ராடால அடிச்சு கொண்டு இருக்கணும். உன்னை அவன் கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி பார்த்தானேடா, எல்லார் மேலயும் அவ்வளவு அன்பா இருப்பானடா, அவனை ஏன்டா கொன்னன்ற மாதிரி ஆண்ட்ரூ எமோஷனல்ல கேட்க அந்த இடத்துல இந்த கல்பிரிட், யோ ஆமா நான் தான் கொன்னேன், எவ்வளவு நாள் தான் நான் அவனுக்கு பின்னாடியே நிக்கிறது அப்படின்ற மாதிரி இவன் சைட்ல இருந்து ஒரு பிளாஷ்பேக் ஓபன் பண்றான். எபி மாதிரி இவனுக்கும் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனா இவனுடைய மியூசிக் பெருசா எடுபடல. எல்லா இடத்துலயும் எபிக்கு தான் வாய்ப்பு கிடைக்குதே தவிர இவனை எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. வேற வழி இல்லாம இவன் எபி கூட வெட்டிட்டு இருந்திருக்கான். பர்த்டே பார்ட்டி அன்னைக்கு கூட மியூசிக் டைரக்டர் இருந்த அந்த பேரு ரெஸ்பெக்ட் எல்லாமே எபிக்கு தான் கிடைக்குதே தவிர இவனை எல்லாரும் அவன் கூட இருக்க ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை தான் பாத்துருக்கானுங்க. அதனால வாய்ப்பு கிடைக்கும் போது அவனை போட்டு தள்ளணுன்ற ஒரு பிளானோட தான் சுத்திட்டு இருந்திருக்கான். கரெக்டா அந்த இரவு ஆக்சிடென்ட் ஆன நைட் முதல்ல மயக்கத்துல இருந்து எபி தான் கண்முழிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அங்க அடிபட்டு கிடக்கிற தன்னுடைய ஃப்ரெண்டான இந்த கல்பிட்ட போய் எழுப்புனதும் அவனும் எந்திரிச்சிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இடத்துல வச்சு எபியோட கதை முடிக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ராட் எடுத்துட்டு வந்து எபி தலையில ஒரே அடி. எபி இதை அவன் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டான். கூடவே இருந்த அவன் ஃப்ரெண்டே அவனை கொன்னுட்டான். எல்லாம் பேராசை பொறாம எபியோட அந்த மியூசிக் டைரக்டர் அந்த பட்டத்தை பறிக்கிறதுக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ணிருக்கான். எல்லாத்தையும் ஆண்ட்ரூ கிட்ட சொல்லிட்டு உன் பையனை கொன்ன மாதிரி இப்போ உன் கதையும் முடிக்க போறன்ற மாதிரி ஆண்ட்ரூவே அடிச்சு தாக்கியிருக்கான். ஆனா நம்ம ஆண்ட்ரூ யாரு, மதம் கொண்ட யானை ஆச்சே, இவனை போட்டு புரட்டி எடுத்திருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த தள்ளுமல்லால் தான் டிவி உடஞ்சிருக்கு, அங்க சில பொருட்கள் எல்லாம் சிதறப்பட்டிருக்கு. இவனை கொடூரமா அடிச்சு சாத்தி கதையை முடிக்கிறதுக்காக உள்ள லாக் பண்ணி வச்சிருக்காரு. இவனை தூக்கிறதுக்கான பிளானையும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. ஒய்ஃபை மதுரைக்கு அனுப்பிட்டு மாஹியோட கார் குறிப்பிட்ட இடத்துல பிரேக் டவுன் ஆகணுன்ற மாதிரி இவர் தான் முன்கூட்டியே அந்த காரை ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு. போக இவன் போன் ஒர்க் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜாமரையும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு. கடைசியா நம்ம ஆண்ட்ரூ இவனை கிட்னாப் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வந்ததும் வெளி உலகத்துல இருக்க யாருக்குமே தெரியாது. போலீஸும் ஆல்ரெடி வீடு முழுக்க வந்து சர்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு தான் இவனை தூக்கிருக்காரு. இந்த இடத்துல நம்ம ஆண்ட்ரூ இவனை பார்த்து, டேய் மாஹி, இதெல்லாம் நீ எதுக்காக பண்ண? எபியோட மியூசிக்காக தானே, இந்தா நல்லா கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு அவன் கடைசியா போட்ட அந்த ஹாண்டிங்கான மியூசிக்கை போட்டு இவனையும் எபி இருக்க இடத்துக்கே அனுப்பணுன்றதுக்காக அவன் எப்படி ராடால எபியை அடிச்சு கொன்னானோ அதே ராடால இவன் தலையிலையும் ஒரே போடு. அவ்வளவுதான், கதை முடிஞ்சு. கடைசியா இவரு வக்கீலுடைய பையனுக்கு கால் பண்ணி என் பையனை கொன்னவனுக்கு வெற்றிகரமா தண்டனை கொடுத்தாச்சு, நீதியும் நிலைநாட்டியாச்சுன்ற மாதிரிலாம் கால் பண்ணி சொல்றாரு. வக்கீலுடைய பையனும் பயங்கர ஹாப்பி. கடைசியா இந்த கேஸ்ல இதுக்கப்புறம் தேடுறதுக்கு ஒண்ணு இல்லைன்ற மாதிரி போலீஸ்காரங்க கைவிட்டாங்க. இருந்தாலும் மேத்யூக்கு உள்ளுக்குள்ள அவருக்கு தோணுன அந்த இன்ஸ்டிங்க்ட் இன்னமும் அந்த மர்மம் வெளி வரலையேன்ற மாதிரியான உறுத்தல் ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசியா இவங்களுடைய ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் வராரு. வேகமா உள்ள வந்து இன்ஸ்பெக்டரை மீட் பண்ணி, இவன் தான் என்னுடைய தம்பி, கடந்த ரெண்டு மூணு நாட்களா ஆல் மிஸ்ஸிங், கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணி என் தம்பியை கண்டுபிடிச்சு கொடுங்கன்ற மாதிரி போட்டோ காட்டுறாரு. அந்த போட்டோல இருக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம ஆண்ட்ரூ அடிச்சே கொலை பண்ண மாஹி, மாஹியோட அண்ணன் தான் இந்த நரேன். இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. அப்படியே போஸ்ட் கிரெடிட் சீன்ல வழக்கம் போல நம்ம லீலாமா ஆண்ட்ரூவோட வீட்டுக்கு வேலைக்காக போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பொலிட்டீஷியனோட நாய் காணாம போச்சுன்னு வந்து சொல்லிட்டு இருந்தார்ல, ரெண்டு நாளே அது திரும்ப வந்துச்சான், அங்கதான் விளையாடிட்டு இருக்கு. அப்போ ஆண்ட்ரூ அன்னைக்கு ஏதோ புதைச்சிட்டு வந்தாரே, அது இந்த நாய் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்ல லீலாமா போய் பார்த்தா அங்க ஒரு அழகான செடி முளைச்சிருக்கு. ஓகே, ஏதோ ஒரு மரம் நட்டுருக்காரு போல, இவரை போய் தப்பா நினைச்சிட்டுமேன்ற மாதிரி லீலாமா அப்படியே இந்த பக்கம் திரும்பி நம்ம ஆண்ட்ரூவை பார்க்க அவரு ஹாயா உட்காந்துட்டு தான் பையன் போட்ட மியூசிக் தான் நல்லா ரசிச்சு கேட்டுட்டு இருக்காரு. திருஷ்யம் படத்துல மோகன்லால் எப்படி அந்த பாடியை மறைச்சாரோ அதே பாணியில இவரும் யாருமே கண்டுபிடிக்காதபடி மாஹியோட பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டார் போல. ஆனா அவனை தேடி அவன் அண்ணன் நரேன் வந்து கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான். இப்படி ஒரு பார்ட் டூக்கான லீட பக்காவா கொடுத்து இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, வழக்கம் போல சேட்டன் சும்மா வேற லெவல்ல ட்விஸ்ட் அண்ட் டோன்ஸோட ஒரு பயங்கரமான சம்பவத்தை இந்த குமஸ்தான் படத்தை மூலியமா செஞ்சுட்டானுங்கல்ல. கண்டிப்பா நீங்க இந்த ட்விஸ்ட்டை கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அப்படி நீங்க ஆல்ரெடி கெஸ் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நீங்க வித்தியாசமான படங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டாதான் நாங்க தினமும் எங்க மினி தேட்டரில் ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.